நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலியை முழுமையாக பார்த்தால் உங்களுக்கு வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாழ்க்கையை மிக எளிதாக கடந்து விடலாம். இன்றைய கருத்து என்னவென்றால், அதாவது அருள் ரேகை, அருள் ரேகை எப்படி இருக்கும், அதனுடைய முழு விளக்கத்தை சொல்ல போறேன். அதாவது அருள் ரேகை ஒருவருடைய கையில் இருந்தால் அது என்ன பலனை கொடுக்கும், என்ன மனநிலையில் இருப்பார்கள் என்பதை முழு விளக்கத்தை கொடுக்க போறேன். இது என்னுடைய சுய கருத்து அல்ல. பொதுவாக அருள் ரேகை இருந்தால் அவருடைய உள்ளம் மனம் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்ல போறோம். எல்லாரும் அருள் ரேகை உள்ளவங்க எல்லாருமே இப்படி இருப்பாங்களான்னா கிடையவே கிடையாது. அதுக்கு ஒரு சில ரேகைகள் அதை தடை செய்துவிடும். அருள் ரேகை இருக்கிறவங்க எல்லாருமே இந்த நிலையில இருக்கிறது இல்ல. ஒரு சில ரேகைகள் லைட்டா இருக்கும், ஒரு சில ரேகை நல்லா திக்கா இருக்கும், ஒரு சில பேருக்கு மற்ற ரேகைகளால அது மூடப்பட்டு இருந்தாலும், அதாவது அவர்களுடைய கடைசி காலத்தில், அதாவது 45-50 வயதிற்கு மேல் அவர்கள் உண்மை நிலையை உணரக்கூடிய மனோபக்குவம் வரும். இப்ப நம்ம அருள் ரேகையை பத்தி பார்க்க போறோம். போர்டுக்கு வந்துருவோம் வாங்க. இப்ப கையில காணும் பலன் காணும் பகுதியில 13ல வரோம். இன்றைக்கு அருள் ரேகை விளக்கம் பலன்கள். அன்பு, பாசம், கருணை, அருள், ஆன்ம உணர்வு, பற்றற்ற நிலை, குருவாக இருப்பது. இப்ப நம்ம அருள் ரேகைங்கிறது எப்படி இருக்கும், எங்க இருக்குங்கிறத நம்ம பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி மேடுகளை பத்தி நம்ம பார்த்துருவோம். புதுசா பார்க்குறவங்க இப்ப நம்ம அந்த ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே இருக்கிறது இது குருமேடு, சனிமேடு, சூரிய மேடு, புதன் மேடு, செவ்வாய். இது மேல் செவ்வாய், இது கீழ் செவ்வாய், இது செவ்வாய் சமவெளி, இது சுக்கிரமேடு, இது சந்திரமேடு. இதுதான் கைரேகையோட கையோட அமைப்பு. இதுல அருள் ரேகை எங்கு காணப்படும் அப்படின்னா இது சந்திரமேடு. இப்படி சந்திரமேட்ல இருந்து இப்படி வரலாம், இல்ல இன்னும் கொஞ்சம் மேல வரலாம். வானவில் மாதிரி தோன்றுவது அருள் ரேகை எனப்படுகிறது. ஒண்ணு வரலாம், இல்ல இப்படியும் வரலாம், இப்படியும் வரலாம். ஒண்ணு வந்தாலும் அதே பலன்தான். இதே மாதிரி வந்தாலும், அதாவது வானவில் மாதிரி அப்படி ரவுண்டு ரவுண்டா வந்தாலும் நல்ல பலன்தான். அருள் ரேகை என்று பொருள்.
முதல்ல அருள் அப்படின்னா என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விளக்கம். அதாவது அன்பு, பாசம், கருணை, அருள். அன்பு என்பது ஒரு சீக்கிரமா நான் சொல்லி முடிச்சிடறேன். இது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட். இதை சீக்கிரமா சொன்னாலே ரொம்ப லென்த்தியா போகும். இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையை ஈஸியா நீங்க கடந்து போயிடலாம். அன்பு என்பது எதிர்பார்ப்போடு செய்யக்கூடிய பிரதிபலன் எதிர்பார்த்து, இப்ப மனைவி, மக்கள், மகள், மகன் இவர்களோடு செய்யக்கூடிய ஒரு செயல் தான் அன்பு. அவங்கள்ட்ட இருந்து எதிர்பார்க்கறது அன்பு. அதுக்கப்புறம் பாசம். பாசம் என்பது அதாவது அவர்கள் மேல் அளவு கடந்த ஆசை வைத்திருப்பது பாசம். ஒருவருடைய மனைவியோ மக்களோ ஒரு நபருடைய மேல பாசம் என்பது அளவு கடந்த ஆசையை குறிப்பது பாசம். அதுக்கு அடுத்தது கருணை. கருணை என்பது எல்லார் மேலையும் எந்த விதமான பாகுபாடும் இன்றி. இப்ப சூரிய பகவான் கருணையோடு ஒளியை கொடுக்கிறார்னு சொல்றோம். அப்போ பாகுபாடு இல்லாம எல்லாருக்கும் நன்மை செய்வது கருணை உள்ளம். எல்லாருக்கும் நல்ல பேர் எடுக்கிறது, நல்லது செய்வது கருணை உள்ளம். அதுக்கு அடுத்தது அருள். இப்ப அருள் வந்து நாலாவது நிலையில இருக்கு. அருள் என்பது அதாவது ஒரு குருவாக இருந்து, ஒரு பற்றற்ற நிலையில் இருந்து, ஒரு ஆன்மீகத்தை உணர்ந்து, அதாவது ஆன்ம உணர்வு, பற்றற்ற நிலை, குருவாக இருப்பது, இந்த மூன்று நிலையும் தான் அருள் நிலையை பிறக்கும். முதல்ல ஆன்ம உணர்வு அப்படின்னா என்னன்னு நம்ம பார்த்துருவோம். அதாவது அருள் ரேகைக்கு முழு விளக்கத்தை நான் சொல்ல போறேன். உங்களுக்கு தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு தான், தெரிஞ்சவங்களை பத்தி எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆன்மா என்பது நம்ம உடம்பு இருக்கு இல்லையா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உயிர், அதுதான் ஆன்மா. இந்த உயிர் வந்து இந்த உடம்பு விட்டு போயிடுச்சுன்னு வச்சுங்க, இது வந்து அந்த உள்ள இருக்கிற சத்து, சக்தி, சத்து போயிடுச்சு, செத்து போயிடுச்சுன்றோம். இந்த உடம்பு செத்து போச்சு. இது வந்து இந்த உடம்பு வந்து வாடகை வீடு. அந்த வாடகை வீட்டில் உள்ளே இருக்கக்கூடியது ஆன்மா என்ற உயிர். அதான் ஆன்மாவை பத்தி தெரிந்து கொள்வது ஆன்மீகம். இப்ப நம்ம ஆன்மீகம் ஆன்மீகம்ன்றல, நம்ம ஆன்மா எப்படிப்பட்டது, நான் எப்படிப்பட்டவர், நான் எதற்காக இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறேன், நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை கையிலே பரிபாசையாக இந்த பிரபஞ்ச சக்தி கொடுத்துருக்கு. நம்ம என்ன செய்ய இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம், என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியாது. முயற்சி பண்ணாலும் ஒரு சில தான் முடியும், ஒரு சில முடியவே முடியாது. அந்த பரிபக்குவத்தை, ஆன்ம பக்குவத்தை, நான் என்ன செய்வதற்காக இங்கு வந்திருக்கிறேன், ஆன்மா என்பது என்ன, நான் என்பது என்ன, நான் என்பது இந்த உடல் தான். இதை உள்ள இருக்கக்கூடிய அந்த உயிர் இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் நான் தான். நான் என்பது நம் மக்களுக்கு இந்த உடல் நான், அதாவது விவரம் தெரிந்த அருளாளர்களுக்கு அந்த உள்ளே இருக்கக்கூடிய உயிர் தான் நான். இது வந்து வெறுமனே செயல்படக்கூடியது. கண்ணுக்கு தெரியக்கூடிய பொருள்கள் எல்லாமே அழியக்கூடியது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். எல்லாமே அழியக்கூடியது. கண்ணுக்கு தெரியாத ஒரு சில விஷயங்கள் அழிவு அற்றது. இப்போ ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது. இந்த உடம்பு விட்டு போயிட்டு அடுத்த உடம்புல போய் சேர்ந்து அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து உண்மையான நிலை. அதுக்கப்புறமா பற்றற்ற நிலை. பற்று அற்ற நிலை அப்படின்னா அதாவது மண், பொன், பெண் இந்த மூன்றின் மீதும் ஆசையை, ஆசைகளை துறப்பது. அதாவது இந்த ஆன்மா என்பது கொஞ்ச நாள்ல இந்த உடம்பு விட்டு இந்த உயிர் போயிட போது எல்லாமே அழியக்கூடியது. உலகத்தில் உள்ள பொருள்கள் எல்லாமே அழியக்கூடியதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பற்றற்ற நிலையில் இருப்பது அருள் ரேகை உடையவருடைய குணம். பற்று அற்ற நிலை, எதுவுமே வேண்டாம். மண்ணாசை, பொன்னாசை, மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை, இது எல்லாமே வேண்டாம் அப்படின்னு தூக்கி போட்டுட்டு நம்ம இறையை தேடுவது, இறையை இறைஞ்சுவது, அதுதான் உண்மையான அருளாளர்களுடைய ஒரு குணமாக இருக்கும். அருள் நிலை என்பது ஒரு குருவானவர், ஒரு குருவான, அதாவது இந்த எல்லாத்தையும் உணர்ந்தவர், தன்னை உணர்ந்து ஆன்மீக ஆன்மாவை உணர்ந்து இந்த பற்றற்ற நிலையை கடைபிடித்து மூன்று ஆசைகளையும் தூக்கி போட்டுட்டு மக்களுக்கு உண்மை நிலையை உணர்த்தக்கூடியவர் இந்த அருள் ரேகை உடையவர். இப்பதான் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இந்த அருள் ரேகை கையில இருந்தா எல்லாருமே அப்படி இருப்பாங்களான்னா கிடையவே கிடையாது. யாரோ ஒருத்தர் அது புண்ணியம், வழி வழியாக புண்ணியம் செய்து அதை தெரிந்தவர்கள் தான் செய்ய முடியும். இன்னும் ஒரு சின்ன விளக்கம். இப்ப கடவுள், இறைவன் அப்படிங்கிறோம். இப்ப இந்துக்கள் முறைப்படி நம்ம சொல்லுவோம், உங்களுக்கு புரியுற மாதிரி. இப்ப நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம். கோயிலுக்கு போனோம், சீக்கிரமா சின்னதாக முடிச்சிடறோம். கோயிலுக்கு போன உடனே ஒரு சிலை இருக்கு. அங்கே முருகரோ இல்லை விநாயகரோ இல்லை அம்பாலோ ஏதோ ஒரு சிலை இருக்கு. மோஸ்ட்லி அந்த சிலை வந்து இருட்டில் தான் இருக்கும். இப்போலாம் வெளிச்சம் போட்டிருக்காங்க, முதல்லலாம் இருட்டில் தான் இருந்தது. அப்போதைக்கு ஒரு குரு ஒருத்தர் வருவார், அதாவது குருக்கள். அவர் வந்து தீபாராதனை காண்பிக்கும் போது நாம் கும்பிடுறோம். அது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருப்போம். அதுக்கப்புறம் தான் தீபாராதனை காண்பிக்கும் போது தான் கும்பிடுவோம். இந்த தீபம் அந்த கல்லுக்குள்ளே, அந்த சிலை உள்ளே இருக்கிறது என்பதை தெரியப்படுத்துகிறது. ஒண்ணு எப்படி இருக்கு? ஒரு கல்லும் கல்லும் உரசும் பொழுது நெருப்பு உண்டாகிறது. அந்த நெருப்பு ஒளியாகப்பட்டது. அந்த கல்லுக்குள்ளே, அந்த சிலைக்குள்ளே இறைவன் வடிவமாக, ஒளி வடிவமாக தாங்கி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கிறோம். இப்ப அந்த குரு அந்த காமிக்கிறார் பார்த்தீங்களா, அந்த குருவுக்கே கூட தெரிஞ்சிருக்கும், தெரியாமலும் இருக்கலாம். இத கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை. இறை தத்துவத்தை சீக்கிரமா சொல்லி முடிச்சிடலாம். இறை தத்துவத்தை கண்டவங்க ஒரு சில பேர் இறைவன்னா எப்படி இருப்பார், அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பாங்க, அதை செய்ய முடியாது. ஒருத்தர் வந்து காலையில எந்திரிச்சு ஸ்நானம் பண்ணி கோயிலுக்கு போய் கும்பிட்டு எல்லா வேலையும் செய்வார். அவர் என்ன செய்யறாருன்னு அவருக்கே தெரியாது. கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை. இது மிகப்பெரிய வேதாந்த கருத்து. அந்த கருத்தை சும்மா சுருக்கமா உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்லிடுறேன். ஒரு பக்கத்து தோட்டத்துல ஒரு மாமரம் இருக்கு, ஒரு மாம்பழங்கள் பழுத்து இருக்கு. இங்கிருந்து இவன் பார்க்க தான் முடியும். ஒருத்தர் கண்டவர் விண்டதில்லை, அவனால சாப்பிட முடியாது. ஆனா அந்த தோட்டத்துல இருக்கிறவன் என்ன பண்ணுவான், போய் அங்க பறிப்பான். பறிச்சு அவன் பாட்டு கடிச்சு சாப்பிடுவான். அதை டேஸ்ட் பண்ண தெரியாது அவனுக்கு. அவன் என்ன சொல்றான்னு அவனுக்கே தெரியாது. அவன் பாட்டு மாதிரி கடிச்சு சாப்பிட்டு கொடை தூக்கி போட்டு போயிட்டே இருப்பான். இதுதான் இறை தத்துவம் என்பது. கண்டவர் இறைவனை எப்படி அடைய வேண்டும் என்று தெரிந்தவர் அதை கடைபிடிக்க முடியாத நிலையை உருவாக்கும் இந்த பிரபஞ்ச சக்தி. தெரியும் அவருக்கு, ஆனால் கடைபிடிக்க முடியாது. இந்த வந்து தடுக்கும். ஒரு சில பேருக்கு அதை சாப்பிட்டுட்டு இருக்கான். ஒரு மாம்பழத்தை பறி சாப்பிட்டுட்டு இருக்கான். இறை காலையில எந்திரிச்சு ஸ்நானம் பண்ணி கடவுளை போய் கும்பிடுவார். என்ன பண்றோம், கடவுளுடைய நிலை என்னன்னு அவருக்கு தெரியாது. அதை கடைபிடிச்சிட்டு இருப்பார். இதுதான் இது கருத்து. இன்னும் நிறைய விஷயம் போயிட்டு இருக்கு. இறைவனை கண்டவர்கள் அந்த விளக்கம் எல்லாமே தெரியும். இறைவன்னா எப்படி இருப்பாருங்கிறது தெரியும். அதை கடைபிடிக்க முடியாது. கடைபிடிச்சுக்கிட்டு இருப்பாரு, ஆனா என்னத்தை கடைபிடிக்கணும்னு அவருக்கே தெரியாது. இதுதான் வந்து வேதாந்த கருத்து. கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை. நான் அப்படிங்கிறது உள்ளுக்குள்ள இருக்கிற உயிர் தான ஒழிய உடல் கிடையாது. உடலுக்கு அழிவு உண்டு, நான் என்கின்ற ஆன்மா உயிருக்கு அழிவு கிடையாது. இந்த ஜீவாத்மா என்பது நம்மளுடைய உயிர், பரமாத்மா என்பது இந்த பரபொருள், இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்ச சக்தி அழிவற்றது. இந்த பிரபஞ்சம் என்னைக்குமே இருக்கும். அதே மாதிரி ஆன்மாவுக்கும் அழிவு கிடையாது, இந்த உலகத்திலே இருக்கும். அவரவர் செய்த நன்மை தீமைக்கு ஏற்றவாறு பிறப்பு ஏற்படும். இந்த அருள் ரேகை உடையவர், இப்பதான் சாப்டருக்கு வரேன். அருள் ரேகை உடையவர்களுக்கு யாராவது ஒருத்தருக்கு இந்த அருள் ரேகை உள்ளவர்களுக்கு அந்த குணம் வரும். செயல்படுத்த முடியாத ஒரு சில பேருக்கு, ஆனா குணம் வரும். எப்ப வரும்? அந்த இப்ப பாருங்க, இப்ப நம்ம கைக்கு வந்துருவோம். இந்த கையில இந்த அருள் ரேகை இருக்கு சார். இது எப்ப சார் வேலை செய்யும், எப்ப அது பலனை கொடுக்கும், முழு பலனை உங்களுக்கு தெரியப்படுத்தும்னா, இந்த சூரிய ரேகை எந்த வயசுல வருதோ அந்த வயதில் உங்களுக்கு அந்த பலனை, அந்த ஒரு தன்மையை உணர்த்தும். அப்படி இல்லைன்னா ஆயில் ரேகை இருக்கு பாத்தீங்களா, ஆயில் ரேகையில இருந்து மேல் எழும்பக்கூடிய கிளை வரும். அது ஒன்று ரெண்டு, ஒண்ணு சூரிய ரேகை வரணும், இல்லைன்னா அந்த ஆயில் ரேகையில மேல் எழும்பக்கூடிய கிளைகள் வரும்போது தான் இந்த அருள் ரேகை வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடியே உள்ள வந்து பதிஞ்சு, அது பதுங்கி உள் மனசுல இருக்கும், அப்பதான் வெளியில வரும். அதாவது ஆன்மானா என்ன, நான் என்பது என்ன, ஆன்ம உணர்வு என்பது என்ன, பற்றற்ற நிலை என்பது என்ன, அதாவது அருள் நிலை என்பது என்ன, ஒரு அருளாளர் அதாவது ஒரு குருவாக எப்போது ஆவார். இப்ப இந்த அருள் ரேகை இருக்கும்போது அவர் ஒரு மத தலைவராகவோ இல்ல மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய, சேவை செய்யக்கூடிய, நன்மையை எடுத்து கூறக்கூடிய ஒரு நல்ல நிலையில இருக்கக்கூடிய குருவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். அது எப்போது அந்த குருவாக இருப்பார் அப்படின்னா சூரிய ரேகை வரும் பொழுது அல்லது ஆயுள் ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளை வரும்போது உண்மையை உணர்த்தக்கூடியவராக இருப்பார். அதாவது வாழ்க்கை வந்து நீர் குமிழி போன்றது, இங்கிருந்து எதையும் எடுத்துட்டு போக முடியாது. மனசை ஃப்ரீயா வச்சுக்கணும். அதாவது ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு வீடு இல்லை, காடு இல்லை, அது இல்லை, இது இல்லை அப்படின்னு புலம்புவாங்க. இந்த உலகம் நிலையற்றது. இந்த உலகத்தில் உள்ள பொருள்கள் எல்லாமே நிலையற்றது. ஏதோ இந்த உலகத்துக்கு வந்துட்டோம், அதுல வந்து சம்பாரிச்சு இந்த வயிறு பசிக்காம இருக்கிறதுக்கு சாப்பிடணும். உடல் இன்பம் வேறு. அதாவது ஒரு கிருஷ்ணர் ஒரு தரம் பரமாத்மா என்ன பண்ணார், ஒரு ஆற்று நிறைய நீர் போய்கிட்டு இருக்கு. இது ஒரு சின்ன கேள்விப்பட்ட கதை. அப்போ நான் பிரம்மச்சாரியாக இருந்தால் இந்த நீர் வழிவிட கடவுது அப்படின்னு அப்படியே வழிவிட்டுருச்சு. இவர் அந்த பக்கம் போயிட்டார். பக்கத்துல இருக்கவங்கன்னா, இவருக்கு ரெண்டு சம்சாரமாச்சே, இவர் எப்படி சொன்னோன்னா வழிவிடுது இந்த நீர் அப்படின்னா, நான் வேறு, இந்த உடல் வேறு, உயிர் வேறு என்று பிரித்து இருக்கக்கூடிய குருவானவர்கள், தெரிந்தவர்கள், விவரம் தெரிந்தவர்கள் அதை வந்து அதுல இருந்து மீண்டு வந்துடலாம். விவரம் தெரியாதவர்கள் மாட்டிக்குவோம். அதாவது நான் என்பது இந்த உள்ளுக்குள்ள இருக்கிற ஆன்மா தான் ஒழிய இந்த உடல் அழியக்கூடியது, இந்த உடல் வாடகை வீடு. இதை தெரிஞ்சவங்க அருள் நிலையாளர்கள், அருள் உள்ளம் கொண்டவர்கள். அந்த உலகத்திலிருந்து எதையுமே எடுத்துட்டு போக முடியாது. இந்த ஆசைகளை துறந்து இறையை தேடி, அதாவது இறைவனை நாடக்கூடிய ஒரு அன்பு உள்ளம், ஒரு அருள் உள்ளம் தான் இந்த அருள் ரேகை உடையவர்களுக்கு தான் இது வரும். எப்ப வரும்னாலும் அதையும் சொல்லிட்டேன். அந்த பற்றற்ற நிலையிலே, ஒரு உண்மை நிலையிலே மக்களுக்கு உணர்த்தக்கூடியவராக, ஒரு குருவாக, மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவராக இருப்பார். இவர் நினைத்தால் எல்லாமே அதுவா தானா வந்துடும். இந்த அருள் ரேகை இருந்தா அவங்களுக்கு எது மேலேயும் விருப்பம் இருக்காது. இருந்தாலும் அவங்களுக்கு பாருங்க, எல்லாமே அதுவே வந்து அமைஞ்சிடும். இது மாதிரி கையில இருக்கான்னு பாருங்க. இந்த அருள் ரேகை இருந்ததுன்னா அந்த பற்றற்ற நிலைக்கு உங்களுக்கு போகும்போது வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லும்போது எல்லாமே வந்து சேரும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.